Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி இட்லி தோசைக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி கார சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. நான் 2 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பச்சையாக அரைச்சி தான் சட்னி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம் அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகா வத்தல் உங்களுக்கு காரத்தக்கன எடுத்து வச்சுக்கோங்க. இதை சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம அரைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா 2 மிளகா வத்தலை சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்ச வெள்ளை பூண்டை சேர்த்துக்கலாம். அந்த புளியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூணையும் முத கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ இந்த 3 பொருளையும் நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்களோட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பட் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக அரைக்கணும்ல, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை தனியாக வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து தக்காளியை தனியாக தான் அரைக்க போகிறோம். அதனால் இந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை வந்து முதல்ல தனியாக ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். அப்படியே வெறுமனே தக்காளியை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், தக்காளியும் அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சட்னியை வந்து தாளிச்சிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து முதல்ல அரைச்சி வச்சோம் இல்லையா, சின்ன வெங்காயம், பூண்டு, வத்தல், அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. அந்த எண்ணெயோடு சேர்ந்து இதை நல்லா வதங்கி வரட்டும். அதோட பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போகட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். யூஸ்வலாக நம்ம வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி செய்வோம். பட் இந்த மாதிரி பச்சையாக அரைச்சி செஞ்சு பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க.
ஸோ இப்போ சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் மிக்ஸி ஜாரை கழுவி ஒரு 1/4 கப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை ஜீனியோ சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப காரமாக இருக்கிற இடத்துல இந்த இனிப்பு டேஸ்ட்டும் சேர்ந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ அதில் பச்சை வாசனைலாம் போய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தலை இந்த மாதிரி கொதிக்குதான். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் கொதிக்க வச்சாலுமே அந்த பச்சையோட ஸ்மெல் வந்து லைட்டாக இருக்க தான் செய்யும். பட் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த சட்னியும் வைக்க தேவையில்லை, இந்த ஒரு சட்னியே போதும். தண்ணியாக இருக்கிறதுனால வந்து தொட்டு சாப்பிடையும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு தடவை தக்காளி கார சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for Watching. Tata, bye.